அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். மனிதர்களாகிய நாம் பல நேரங்களில் நம்முடைய பெருமையை பற்றி பிறருக்கு எடுத்து கூறுகிறோம். அப்படி கூறும்போது அது நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறதாக நாம் நினைக்கிறோம். இன்றைக்கு நாம் நெபுகாத்நேசர் என்ற அரசன் தன்னுடைய வலிமையை பற்றி தற்பெருமை கொண்டதால் வந்த விளைவு என்ன என்றும் ஆண்டவரை அவர் போற்றி புகழ்ந்ததால் கிடைத்த ஐந்து ஆசீர்வாதங்களை பற்றி பார்ப்போம். தானியேல் புஸ்தகம் அதிகாரம் நான்கு இறைவார்த்தை முப்பத்தி மூன்று இவ்வாறாக கூறுகிறது. உடனே இந்த வாக்கு நெபுகாத்நேசரிடம் நிறைவேறிற்று. மனித சமுதாயத்தினின்று அவன் விரட்டப்பட்டான். மாட்டைப் போல புல்லை மேய்ந்தான். தலைமயிர் கழுகுகளின் இறகு போலவும் அவனுடைய நகங்கள் பறவைகளின் நகங்கள் போலவும் வளர தொடங்கும் வரை அவனது உடல் வானத்தின் பனியினால் நனைந்தது. நெபுகாத்நேசர் என்ற அரசன் தன்னுடைய சொந்த வலிமையால் பாபிலோன் நகரை கட்டி எழுப்பியதாக தற்பெருமை கொண்டிருந்தான். அந்த நேரமே அவன் மனிதர்களிடமிருந்து விரட்டப்பட்டு மாடுகளைப் போல் புல்லை தின்றான். கழுகுகளின் இறகை போல் அவனது முடி வளர்ந்தது. பறவைகளைப் போல் அவனது நகங்கள் வளர்ந்தன. மேலும் ஏழு ஆண்டுகள் அவன் காட்டு விலங்குகளைப் போல் வானத்து பனியிலே நனைந்து வாழ்ந்தான். இதெல்லாம் அவன் ஆண்டவரை போற்றாமல் தற்பெருமை கொண்டதால் அனுபவித்த துன்பங்கள். இதன் பிறகு அவன் தன்னுடைய தவறை உணர்ந்து ஆண்டவரை புகழ்ந்து போற்றினான். அப்படி அந்த அரசர் ஆண்டவரை புகழ்ந்து போற்றினதால் கிடைத்த ஐந்து ஆசீர்வாதங்கள் என்னவென்று இப்பொழுது பார்ப்போம். தானியேல் புஸ்தகம் அதிகாரம் நான்கு இறைவார்த்தை முப்பத்தாறு இவ்வாறாக கூறுகிறது. அதே நேரத்தில் என் பகுத்தறிவு எனக்கு மறுபடியும் அருளப்பட்டது. என் அரசின் மேன்மைக்காக என் சீரும் சிறப்பும் எனக்கு மீண்டும் கிடைத்தன. என் அமைச்சர்களும் உயர்குடி மக்களும் என்னை தேடி வந்தார்கள். எனது அரசுரிமை மீண்டும் உறுதி பெற்றது. முன்னிலும் அதிக மாண்பு எனக்கு கிடைத்தது. முதலாவதாக என்ன ஆசீர்வாதம் கிடைத்தது என்று பார்ப்போம். அதே நேரத்தில் என்றால் அவன் ஆண்டவரை போற்றி புகழ்ந்த அந்த நேரத்தில் அவனுடைய பகுத்தறிவு அவனுக்கு திரும்ப கிடைத்தது. அதாவது அவனுடைய புத்தி அவனுக்கு திரும்ப கிடைத்தது. அறிவு தெளிந்தவனாக அவன் காணப்பட்டான். அதே போல நாமும் ஆண்டவரை போற்றி புகழும்போது நம்முடைய பகுத்தறிவு நமக்கு கிடைக்கும். எந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்ற அறிவு தெளிவோடு நாம் செயல்படுவோம். நெபுகாத்நேசர் அரசர் ஆண்டவரை போற்றி புகழ்ந்ததால் அவருக்கு கிடைத்த இரண்டாவது ஆசீர்வாதம் என்னவென்றால், அரசர் என்ற பதவிக்கு மேன்மைப்படுத்தப்பட்டார். அரசுரிமை அவருக்கு திரும்ப கிடைத்தது. விலங்குகளிடையே வாழ்ந்து கொண்டிருந்த மனிதன் ஆண்டவரை போற்றி புகழ்ந்ததால் தன்னுடைய அரசுரிமையை திரும்ப பெற்றுக்கொண்டான். அதே போல நாமும் ஆண்டவரை போற்றி புகழும்போது நாம் செய்கிற எல்லா காரியத்திலும் ஆண்டவர் நமக்கு வெற்றி கொடுத்து நம்மை உயர்த்துவார். நெபுகாத்நேசர் அரசர் ஆண்டவரை போற்றி புகழ்ந்ததால் கிடைத்த மூன்றாவது ஆசீர்வாதம் சீரும் சிறப்பும் கிடைத்தன.
அப்படியானால் ஒளிமயமான மிகவும் பிரகாசமான வாழ்க்கை அவருக்கு கிடைத்தது. நாமும் பல நேரங்களில் நம்முடைய எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்குமோ என்று கவலையோடு சிந்தித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் நாம் இன்று முதல் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து துதித்து வந்தால் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை ஒளிமயமானதாக பிரகாசமுள்ளதாக மாற்றுவார். நெபுகாத்நேசர் அரசன் ஆண்டவரை போற்றி புகழ்ந்ததால் கிடைத்த நான்காவது ஆசீர்வாதம், அமைச்சர்களும் உயர்குடி மக்களும் அவரை தேடி வந்தார்கள். அவர் ஆண்டவரை போற்றி புகழ்ந்ததால் அவரை விட்டு சென்ற அமைச்சர்களும் உயர்குடி மக்களும், அதாவது பெரிய பதவியில் உள்ளவர்கள், அவரை தேடி வந்து பார்த்தார்கள். நாமும் ஆண்டவரை போற்றி புகழ்ந்தால் நம்மை விட்டு சென்றவர்கள் நம்மை தேடி வருவார்கள். நெபுகாத்நேசர் ஆண்டவரை போற்றி புகழ்ந்ததால் அவருக்கு கிடைத்த ஐந்தாவது ஆசீர்வாதம், முன்னிருந்த நிலையை விட அதிக மாண்புடன் அரசுரிமை கிடைத்தது. இன்னும் மிகுதியான மதிப்பும் மரியாதையும் அவருக்கு கிடைத்தது. நாமும் ஆண்டவரை போற்றி புகழ்ந்தால் நாம் இருக்கின்ற இடத்திலே ஆண்டவர் நம்மையும் உயர்த்துவார். நமக்கும் அதிக மாண்பும் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். இவ்வாறு நாம் தொடர்ந்து ஆண்டவரை போற்றி புகழும்போது ஆண்டவர் நம்மையும் இந்த ஐந்து ஆசீர்வாதங்களால் நிரப்புவார். இப்பொழுது இந்த ஐந்து ஆசீர்வாதங்களினால் ஆண்டவர் நம்மை நிரப்ப வேண்டும் என்று அவரை நோக்கி மன்றாடுவோமா? அன்பின் பரலோக பிதாவே, விண்ணையும் மண்ணையும் படைத்த தேவனே, உம்மை நாங்கள் போற்றுகிறோம், புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, இன்றைக்கு நாங்கள் தியானித்த இந்த ஐந்து ஆசீர்வாதங்களினால் எங்களை நிரப்ப வேண்டும் என்று மன்றாடுகிறோம் தேவனே. எங்களுடைய வாழ்க்கையிலே சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் தினமும் தவறாமல் நாங்கள் உம்மை போற்றி புகழ வேண்டும் தேவனே. அதற்கு தேவையான ஞானத்தையும் புத்தி கூர்மையும் எங்களுக்கு கொடும் தேவனே. எங்களுடைய உள்ளத்திலிருந்து தற்பெருமையை எடுத்து போடும் அப்பா. கீழ்ப்படிதல் உள்ள உள்ளத்தை, தாழ்ச்சியுள்ள உள்ளத்தை கொடும் தேவனே. எங்களை இந்த ஐந்து ஆசீர்வாதங்களால் நிரப்புகிற கிருபைக்காக நன்றி தேவனே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவன்ல நல்ல பிதாவே, ஆமேன். அன்பானவர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா என்பதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மேலும் இந்த வீடியோவை பிறரோடு ஷேர் செய்து கொள்ளுங்கள். தமிழ் பைபிள் விஸ்டம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நம்முடைய சேனலில் மெம்பராக சேர விருப்பமுள்ளவர்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ள லிங்கை கிளிக் செய்யவும். நன்றி.